Kamal Haasan அவரோட கன்னி பேச்சை தெறிக்க விட்டிருக்காரு. குறிப்பாக என்னென்னா, போன வருடம் நிர்மலா சீதாராமன் கூறிய அந்த வார்த்தைக்கு பதிலடின்னு சொல்கிறத விட, நெத்தியடின்னு சொல்கிறத விட இன்னொரு அடின்னு நீங்கள் சொல்லுவீங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
ஒரு நியாயம் வேணாமா கமலஹாசனுக்கு? மனசாட்சி இருக்கா கமலஹாசனுக்கு? இது கவனமா கேளுங்க, மொழி புரியலன்னு சொன்னதுக்காக சொல்றேன். இதை வேற யாரும் பேச மாட்டாங்க, நான் தான் பேசுவேன். இது வரைக்கும் இப்படி ஒரு குரல் வந்து இது வரைக்கும் ஒழிச்சது இல்லை.
சிபிஆரை ரசித்து பார்த்துட்டு
அவரே பார்த்தாரா பிரமாதம். இது ஆச்சார் மாமி, இது ஆச்சார். ஆச்சார்னா நல்லா புரிஞ்சுங்க, ஆச்சார்ன்றது ஊறுகாய். இப்ப தண்ணி குடிக்க வைப்பார் இதே நிர்மலா சீதாராமனை. காரணம் என்ன, தங்கச்சின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, கவனமா கேட்டுக்கணும் நீங்க. தங்கச்சின்னா என்ன அர்த்தம்னா,
எனக்கு ஒண்ணு புரியலைங்க, எனக்கு ஒண்ணு புரியல. உங்களுக்கு ஏதாவது திரு கமல்ஹாசன் அவர்களோட பேச்சு புரிஞ்சுதான்னு சொல்லுங்க.
இந்த பேச்சுக்கு பதில் சொல்ல தெரியாத வானதி போன்ற நபர்கள் வந்து புரியலன்னு சொன்னாங்கன்னா வானதி தமிழச்சியான்ற சந்தேகம் நமக்கு வருதா இல்லையா? புரியலன்னு சொன்னா எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு, எது? வானதி வந்து தமிழச்சியான சந்தேகம் இருக்கு. இந்த சாதாரண விஷயம் கூட வந்து வானதிக்கு தெரியல பாருங்க.
Puthiya Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கும் விருந்தினர் மூத்த ஊடகர் திரு Che Guevara சார். வணக்கம் பாராளுமன்றத்தை அதிர்வைக்கும் சில பேர் தான் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
சார். வணக்கம்.
பல மாநிலங்களில் இருக்காங்க. பேசினா ரொம்ப வைரலாக இருக்கும் ஒரு. ஆனால் அங்கே ஒலிக்கும் குரல் திருமாவளவனாக இருக்கட்டும், சு வெங்கடேசனாக இருக்கட்டும், திமுக எம்பி
வைகோலாம் சொல்லுங்க, கோச்சிக்கு போறாரு. பாராளுமன்ற புலி சார், வயசாயிட்டாலும் விட்டுறீங்களா?
சிவாவாக இருக்கட்டும், இவர்களோட கர்ஜனை வந்து பாராளுமன்றத்தை தெருக்கி விடும்.
ம் ம்
பல கேள்விகளுக்கு பதில் சொல்லாத எழுந்து ஓடணுங்களாம் இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு இவர்களையும் தாண்டி இவர்களையும் மிஞ்சின்னு சொல்லிடலாம்.
ம் ம்
இன்னைக்கு ஒரு கன்னி பேச்சை
இல்லை, ஓட விடலை, உட்கார வச்சு அடிச்சுக்கிறாரு
kamal haasan அவரோட கன்னி பேச்சை தெருக்கி விட்டிருக்காரு. குறிப்பாக என்னன்னா, போன வருடம் நிர்மலா சீதாராமன் கூறிய அந்த வார்த்தைக்கு பதிலடின்னு சொல்றதை விட, நெத்தியடின்னு சொல்றதை விட இன்னொரு அடின்னு நீங்க சொல்லுவீங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
கமலஹாசன். எது கமலஹாசன் தன்னுடைய பிறவி பயனை, அதாவது ஒரு தமிழனா, ஒரு இந்தியனா, இதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதனா, ஒரு நல்ல மனிதனா அடையாளம் காட்டுறதுக்கு சரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு பிறவி பயன்றது இதுதான். அந்த பிறவி பயனை அடைஞ்சிட்டார். இனி அவர் பாராளுமன்றத்துக்கு போனா என்ன, போகலனா என்ன, இது நமக்கு கவலையே கிடையாது. ஏன்னா உட்கார வச்சு அடிச்சதுன்னு ஒன்று இருக்குல்ல, இதுதான். பல பேர் நீங்கள் சொன்னீங்கல்ல, பாராளுமன்றத்தில் வந்து ராஜீவ்காந்தியை வந்து வைகோ ஓட விட்டார்.
திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா நிசப்தமாக்கினார். இது பேச்சே பேச முடியாத அளவுக்கு நிசப்தமான. இப்படி பல பேச்சுகள் இருக்குது. ஒவ்வொருத்தர் கன்னி பேச்சை ஒவ்வொருத்தர் எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து திருமாவளவன் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கன்னி பேச்சு என்னன்னு நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. மனிதனுடைய மலத்தை மனிதனே வந்து அள்ளக்கூடிய அந்த விஷயத்தை தான் எடுத்து பேசினார். கன்னி பேச்சு அது. திருமாவளவனுடைய கன்னி பேச்சு. வைகோடைய கன்னி பேச்சு என்னன்னு தெரியாது. ஆனால் வந்து பலருடைய கன்னிகளுடைய பேச்சை நம்ம கேட்டிருக்கிறோம். நான் சொல்கிறது பெண்களுடைய பேச்சை கேட்டிருக்கிறோம், சரிங்களா? இப்போ நான் இவங்களுடைய பேச்சை எடுத்துக்கிறேன், நிதியமைச்சருடைய பேச்சு. பல முறை இங்கே வந்து எக்கு தப்பாக பேசிட்டு, ஊடகங்களில் தப்பு தப்பாக பேசிட்டு, அதுக்கப்புறம் அதை வந்து விட்ரா பண்ணிக்கிற அந்த அந்த மனப்பக்குவம் கூட எல்லாமே இவங்க போயிருக்கிறாங்க. கடந்த காலத்தில் நிறைய நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? இதில் வந்து இது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இவங்க பேசின ஒரு வார்த்தை இருக்குன்னா வந்து, இதை பேசினா இவங்க 2000 கிலோமீட்டர் தாண்டி இங்கே இருக்கிறோம் நம்ம, இது பேசினா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், நாமளே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை மலருமா மலருமா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த சூழ்நிலை இதை பேசினா மக்கள்கிட்ட எப்படி ரீச் ஆகணும்னு கூட தெரியாமல் ஒரு அதிகமாக மேதாவித்தனமாக தான் அந்த அம்மாவுடைய பேச்சு பல பேச்சுகள் இருக்குது. நம்ம அதை தாண்டி நம்ம வந்து இந்த ஊருக்கு
நீங்க சொல்ற வர வார்த்தை எனக்கு தெரியுது, உண்டியில போடாதீங்க தட்டில் போடுனாங்க
அதுதான் சார். நம்ம எந்த சமூகத்தையும் சார் நாம் வந்து மதிக்கணும், நம்ம இழிவாக பேசக்கூடாது. நான் பெரும்பாலும் நான் சொல்கிறேன், பல கோயில்களில் வந்து தட்டேந்தி நிற்கிறாங்கல்ல, எந்த பூசாரியும் வந்து நீங்கள் வந்து தட்டில் வந்து காசு போடுங்கன்னு கேட்கறது கிடையாது. கோயிலுக்கு போகும்போது சில நேரங்களில் நாமளே போடுறது தான். ஆனாலும் நாம் போடும்போது சில இடங்களில் வந்து அந்த ரியாக்ஷன் நீங்கள் பார்ப்பீங்க, அவர் முகத்தில் ஒரு சிரிப்பை பார்ப்பீங்க, அந்த சோகம் மறைஞ்சி ஒரு சிரிப்பு இருக்கும். அதாண்டி வந்து அதுக்கப்புறம் அந்த தன்னார்வத்தோடு ஓடி போயிட்டு ஒரு துண்டு பூ எடுத்துடுவார். துண்டு இந்த மல்லிப்பூ ஏதோ ஒரு பூவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலையிலேருந்து ஒரு துண்டை கட் பண்ணிட்டு வந்து நம்மக்கிட்ட போடுவார். நாம் போட்டதுக்கு அது பதில் சமம் வந்து சன்மானம் மாதிரி. அது பதிலுக்கு நாம் போட்ட சன்மானத்துக்கு அது ஒரு சன்மானம் மாதிரி. சன்மானமும் சொல்கிறதில்ல, அன்பளிப்பும் சொல்கிறது. நாம் வந்து ஒரு காணிக்கையாக தான் நம்ம அதை போடுறோம். அந்த காணிக்கை கடவுளுக்கு போனால் என்ன, அந்த கடவுளுக்கு வந்து இடையில வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மீடியேட்டராக இருக்கிற பூசாரிக்கு போனால் என்ன, நாம் செய்யக்கூடியது தர்மம். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு சாமிக்கே நீ தர்மம் பண்ணுறியான்னு கிடையாது. அதை நீங்கள் எப்படி வேணாலும் எந்த லாங்குவேஜ் எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வேண்டுதலுக்கு போகிறோம், அது பிரதி உபகாரமாக நாம் வந்து பதிலுக்கு நம்ம கையில் இருக்கிற காசை நம்ம போடுறோம். இதுதான் நம்ம செஞ்சுட்டு வரோம் கடந்த காலத்தில். அதை நம்ம எல்லாத்தையும் ஒரே பார்வையில் தான் நம்ம பார்க்குறோம். ஆனாலும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் வந்து கோயிலில் விடக்கூடிய காணிக்கைகளை நம்பியே வந்து கோயில் பராமரிப்புகளை செய்து அந்த பராமரிப்புக்கு ஊதியம் கிடைக்குதோ இல்லையோ அந்த தட்டில் விழுற காசை நம்பி தான் வந்து ஒரு குடும்பமே இருக்குது. இதை நான் இழிவுபடுத்தணும்னு சொல்கிறதுக்கு இல்லை. எந்த சமூகத்தையும் யாரும் வந்து இங்கே இழிவுபடுத்த வேண்டிய கட்டாயமும் அவசியமே இல்லை. செருப்பு தைக்கிற தொழிலாளியாக இருக்கட்டும், அது வந்து கோயிலில் இருக்கிற பூசாரியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பொருளாதாரம் இல்லைன்னா கஷ்டம்.
வயிற்றுப்பாட்டுக்கு வந்து ஏதோ ஒரு தொழில் செய்யணும், அந்த தொழில் தான் அதை தொழிலாக செய்கிறாங்க. இறைவனுக்கு சேவை செய்கிறத ஒரு தொழிலாகவும் செய்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியும், அவ்வளோதான். அதாண்டி இதை சொல்ல பெருசாக வியாக்கியானம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த சமூகமும் தன்னை வந்து ஒரு உயர்ந்த சமூகமாக நினச்சிக்கிட்டு இன்னொரு சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தரம் தாழ்ந்து பேசக்கூடாது. சரி, வந்து அந்த மாதிரி நடந்துக்கவும் கூடாது. பேசுறது மட்டுமே இல்லை, செய்கையில் கூட அந்த மாதிரி நடந்துக்கூடாது. ஆனால் இந்த அம்மா வந்து அங்கே பேசும்போது என்னைக்கோ விடுதலையில் வந்து பெரியார் சொன்னதாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, பெரியார் எந்த சூழ்நிலையில் சொன்னார்னு ஒரு கணக்கு இருக்குது, எந்த சூழ்நிலையில் அது சொல்லப்பட்டது. ஓ, சில வார்த்தைகள் இருக்குது சார், இன்னைக்கு சொல்லிடுவோம், ஆனால் ஒரு 50 ஆண்டு காலம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி, அதோட ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். அன்னைக்கு பெரியார் வந்து எந்த சூழ்நிலையில அதை சொன்னாரும் சரி, ஏன்னா வந்து பெரியார் வந்து தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு கூட சொல்லியிருக்கிறார். அது எந்த சூழ்நிலை சொன்னாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து தமிழ் வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு தான் வந்து பிச்சை எடுத்து கூட உதவாது அப்படின்னு சொல்கிறார். பிச்சை எடுக்கிறதுக்கு தான் உதவல, பிச்சை எடுக்கிறதுக்கு கூட உதவாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அது கூட அவர் சொன்னார் இல்லை, 100 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது அவர் சொல்லும்போது 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் யாரோ ஒருத்தர் மேற்கோள் காட்டி, பேர் கூட சொல்லாமல் மேற்கோள் காட்டி இருக்குன்னு சொல்கிறேன். அது எந்த முனையில் தொடங்குது அந்த கட்டுரை, எங்கே ஃபினிஷ் ஆகுதுன்னு இல்லாமல் ஒரு சின்ன ஒரு பிட்டு மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு பேசுனீங்கன்னா, அந்த மாதிரி பேசணும்னா நம்ம வந்து எவ்வளோ பேச முடியும்? இதே நிர்மலா சீதாராமனும் நம்ம எவ்வளோ விஷயங்கள் வந்து இங்கே வந்து முன்னுக்கு பின் முரணாக பேசுறதும் சரி, அபத்தமாக பேசுறது எவ்வளோ பார்த்துருக்குறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க மேலேயே வந்து ஒரு கேலியான சொற்கள்லாம் கூட இங்கே வளம் வந்து தான் உங்களுக்கு தெரியும். ஓ, ஆச்சாரமானவர்கள் தான் இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆச்சாரம்னா என்னன்னு எனக்கு புரியல. ஆச்சாரன்றது ஏதோ சுத்தமானதுன்னு சொல்லி பொருள் எனக்கு புரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் கேட்டேன்னா, ஆச்சாரம் என்பது ஒரு பொருள் என்னன்னு கேட்டால் சுத்தமானவர்கள் சொல்லிட்டு. எதில் சுத்தம், எதில் ஆச்சாரம்? ஏன்னா பொதுவாக சொல்கிறேன் நான், இந்த ஆச்சாரம் சுத்தமானவர்கள்ன்றது எல்லாருமே சுத்தமானவர்கள் தான். மனதாலும் சுத்தமானவர்கள் இருக்கிறோம். முதல்ல நீங்கள் உடலில் சுத்தம்ன்றது பார்த்தீங்கன்னா அவன் எடுத்துக்கிறது தான். ஒருத்தன் அரை மணி நேரம் குளிக்கிறான் வந்து செங்கல் வச்சு தேய்ச்சி, ஒருத்தன் 5 நிமிஷம் காக்கா குளிச்சுட்டு வரான். அப்போ சுத்தம் என்பது அவன் அளவுகோல். அப்போது மனசு சுத்தன்றது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அந்த ஆச்சாரம் என்பது வந்து உடல் சுத்தத்தை தான் குறிக்கிறதா தான் நான் பொருள் எடுத்துக்கிறேன், அப்படி தான் நமக்கு சொல்லப்பட்டது. அப்போ ஆச்சாரன்றதுக்கு இன்னொரு ஒரு அர்த்தம் இருக்குது ஹிந்தியில். அது ஆச்சாரம் என்பது வந்து அது என்ன சொல்லுன்றது எனக்கு தெரியாது. ஆச்சாரம்னா ஊறுகாயின்றதும் ஒரு மீனிங் ஆகுது, சரிங்களா? அப்போ அந்த ஊறுகாயை மேற்கோள் காட்டியே வந்து பல ட்ரோல் மெட்டீரியலாக வந்து நிர்மலா சீதாராமன் பண்ண காலகட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை. ஒரு பதிவில் கூட நான் வந்து ஊறுகாய் மாமி அப்படின்லாம் நான் சொன்னதில்லை. அதனால் ஆனால் பலரும் சொல்லப்படுது. இப்போ இது வந்து இந்த ஊறுகாய் மாமி நிர்மலா வந்து ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஊறுகாய் மாமி என்பதை ஒரு 20 வருஷம் கழிச்சு யாரெல்லாம் ஊறுகாய் மாமின்னு சொன்னாங்கன்னு சொன்னால், ஒரு முக்கியமான ஒரு மனிதர், முக்கியமான மனிதர்னா நீதித்துறையை சார்ந்தவர், அவர் கூட சொன்னார். ஒரு 100 வருஷம் கழிச்சு ஒரு நீதிபதியே வந்து சொல்லிட்டு போனாருங்க, அந்த அம்மா வந்து ஊறுகாய் மாமின்னு சொன்னார் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த நீதியரசருடைய பேரை சொல்லி, ஒரு முன்னாள் நீதியரசர் அவர் சொன்னார். நீதியரசர் மட்டும் சொல்ல, எல்லாரும் தான் சொன்னாங்க, எல்லாரும் சொன்னது தான் அவரும் சொன்னார். அப்போ ஊறுகாய் மாமின்னு. அப்போ ஊறுகாய்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேவலமானதா சார்? ஊறுகாய் மாமின்னு சொன்னால் கேலி கிண்டலா? கிடையாதுல்ல. ஊறுகாய்ன்றது அறுசுவை உணவுல அதுவும் வந்து ஒரு உணவு. அதுவும் குறிப்பாக உணவு வந்து ஊறுகாய் இல்லாத, அப்பளம் இல்லாத கூட நீங்கள் வந்து சாப்பிட்ருப்பீங்க, பாயாசம் இல்லாமல் சாப்பிட்ருப்பீங்க, பொரியல் வறுவல் எதுவுமே இல்லாமல் சாப்பிடுங்க. ஆனால் ஊறுகாய் மட்டுமே வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழைகள் வந்து கஞ்சி குடிச்ச கதெல்லாம் இருக்குது. அப்போது ஊறுகாய் என்பது ஒரு முக்கியமான உணவு தான். ஆனால் ஒரு 50 வருஷம் கழித்து ஊறுகாய் மாமின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர், நிதி அமைச்சரே அவர் வந்து கேலி கிண்டலும் வந்து ஒரு காலத்தில் பண்ணியிருக்கிறாங்க, இவர் பண்ணியிருக்காரு, அவர் பண்ணியிருக்காருன்னு சொன்னால் அப்போ அது இழிவான சொல்ல ஆயிருமா? அப்போ இந்த தமிழை எதுக்காக வந்து பெரியார் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்துறாருன்னு சொல்லி முன்னாடியும் பின்னாடியும் விட்டுட்டு துண்டா எடுத்துக்கிட்டு பேசுறது தப்பு. அதுக்குத்தான் கமலஹாசன் வந்து பதிலடி கொடுத்துருக்காரு. ஆனால் என்னன்னா, இப்படியா அடிக்கிறது? ஒரு நியாயம் வேணாமா கமலஹாசனுக்கு? மனசாட்சி இருக்கா கமலஹாசனுக்கு? இப்படியா அடிக்கிறது? உட்கார வச்சு அடிப்பாங்க பார்த்தீங்களா? இந்த நான் பொதுவாக பார்த்துருக்குறேன், இந்த காவல்துறையில தான் பார்த்துருக்கேன். இந்த பின்னாடி வந்து கட்டிடுவாங்க, சினிமாவில் தான் பார்த்துருக்கலாம். பின்னாடி கட்டிட்டு வந்து கொம்பு உள்ளே விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் கட்டிடுவாங்க கையை.
லாடம் லாடம்
அது பேர் என்ன தெரியல, அது லாடம் சொல்கிறாங்க, லாடம் சொல்கிறாங்க. இந்த கையை இப்படி பின்னாடி ரெண்டு கையும் பின்னாடி எடுத்துன்னு போயிட்டு கொம்பு உள்ள விட்டு கட்டிடுவாங்க, தலைகீழ தொங்க விடுவாங்க, தொங்க விட்டு அடிப்பாங்க பாருங்க. அப்படிதான் இருக்குது கமலஹாசன் அடி. பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி அடியை பார்த்ததே கிடையாது. ஆனால் வந்து தமிழுக்கு கமலஹாசன் செய்த மிகப்பெரிய தொண்டாக தான் நம்ம இதை பார்க்கணும். அருமையான வார்த்தைகளை போட்டு விளாசு விளாசு விளாசு, சாதாரண அடிலாம் கிடையாது. இது வந்து தேர்தலில் கமலஹாசனுடைய அந்த பேச்சு வந்து பெரிய அளவில் ட்ரோல் ஆகும். அந்த அளவுக்கு அவர் பேசிச்சிருக்காரு. கடைசியாக அவர் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து உங்களுடைய வார்த்தையே உங்களுக்கு திரும்பி வரும்னு சொன்னார் பாருங்க. இது அது ஏதோ மைண்ட் பண்ணியிருக்காரு திரும்பி உங்களுக்கு, உங்களுடைய வார்த்தையே உங்களுக்கு திருப்பி வரும்னு சொன்னது. இப்போ இவங்க பிச்சை எடுக்க போனோம்ல, மாஜி பித்தாஜி எது ஒவ்வொரு ஜனங்கிட்டையும் போயிட்டு இது தமிழ்நாட்டில் சந்து பொந்தெல்லாம் போயிட்டு மாஜி பித்தாஜி ஒரு படத்தில் கவுண்ட் பண்ணி பேசுவார் சார். அது என்னன்னு கேட்டால் வந்து ஏய் என்னடா பெருசா மம்மி டேடி அப்படி ஆங்கிலத்தில் இருக்குண்ணா. அதை தான் கமல் சொல்கிறாரு. வெள்ளைக்காரன் கல்வி, கல்வின்றது மொழியை சொல்கிறார். வெள்ளைக்காரன் கல்வியை கொடுத்தா நீங்கள் வேற உருவத்தில் உருட்டுறீங்கன்றார், வேற உருவத்தில் திணிக்க பார்க்குறீங்க. அது ஹிந்தி தான் அவர் சொல்றது, நேரடியாக சொல்லாமல் அவருடைய லாங்குவேஜில் சொல்கிறாரு, தெளிவாக தான் சொல்கிறாரு. அவர் பேசுறது புரியலன்னு சொல்கிறானுங்க. இதுக்கு முன்னாடி சொன்னா எனக்கு புரியாமல் இருக்கலாம். கமல் தெளிவாக சொல்கிறாரு, வெள்ளைக்காரன் கல்வியை, வெள்ளை கல்வியை, வெள்ளைக்காரன் கொடுத்த கல்வின்றது ஆங்கிலம், அதைத்தான் நீங்களும் பண்ணுறீங்க. அவன் என்ன பண்ணிட்டு போனா அதை இப்போ நீங்கள் எங்க கிட்ட திணிக்கிறீங்க. அதனால வந்து பார்த்தா தமிழன் ஒருபோதும் பிச்சை எடுக்க மாட்டான், திருடவும் மாட்டான்ற அந்த வார்த்தை தான் நீங்கள் கவனிக்கணும். இது அப்போ என்ன சொல்ல வராரு? நீங்கள் திருடுறீங்கன்னு சொல்ல வராரு. யார? அவங்கள தான் சொல்ல வராரு. தமிழன் ஒருபோதும் பிச்சை எடுக்க மாட்டான், திருடவும் மாட்டான். ஆனால் உங்களுடைய கல்வியே வந்து உங்களுடைய அந்த என்ன சொல்றேன்னா உங்களோட சொல்லு வந்து உங்களுக்கு திருப்பி வரும் அப்படின்னு சொல்றாரு. அழகான தங்கச்சின்ற ஒரு வார்த்தையை போட்டு பொழந்து கட்டியிருக்கிறார் சார், பொழந்து கட்டியிருக்கார்.
கமல் எப்போ பேசினாலும் ஒரு உவமையாக பேசுவார், ஒரு இலக்கிய நடை இருக்கும். பேசுனது புரியல. கமல்ஹாசன் பேசுறது எப்பவுமே புரியாது. வானதி சீதாராமன் கமெண்ட் இருக்காங்க, கமல் பேசுனது ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதா, என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு அழகாக அந்த தமிழ் இன்னொரு வார்த்தையும் அதில் சேர்த்துனாரு.
ஆமாம். ம். இல்லை இல்லை.
பவதி பிச்சந்தி, அது உங்களுக்கும் பொருந்தும், நீங்கள் வருவீங்க அந்த இடத்துல அப்படின்னு இருக்காரு.
ம் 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 ம்.
புரிஞ்சுதா புரியலையா சார்?
சார், ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். வானதியை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, கமல் தேர்தலில் போட்டிட்ட போது எதிர்த்து போட்டிட்டவங்க வானதி ஒரு தேர்தலில். அப்போ சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் கமல் வந்து 150 வாக்குகள் கிட்ட, அது கூட வந்து கமல் அந்த நேரத்தில் மிரட்டப்பட்டார், உருட்டப்பட்டார்லாம் பல தகவல்கள்லாம் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. ஒரு வகையாக மிரட்டி தான் வந்து அந்த நேரத்தில் வந்து கௌதமி
இல்லை, கமல் பேசுனது புரியாததான் கோவை மக்கள் துரத்தி அடிச்சாங்கன்றாங்க.
இருங்க இருங்க, அதை தான் நான் என்ன சொல்கிறேன், நான் கேட்குறேன்னு கேட்டேன், உங்களுக்கு இதில் என்ன புரியலன்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் செய்வார் அவர். எது வானதிக்கு இதில் என்ன புரியல? கமல் புரியலன்னு சொல்லி கலந்து போக பார்க்குறீங்க. கடந்த பழைய கணக்கு ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா இப்போ அடுத்த தேர்தல் வரக்கூடிய தேர்தலில்
ஊட்டப்பன் உன்னை சுடும்னு சொல்லியிருக்காரு.
சார் அது வந்து எப்படி தன்வினை தன்னை சுடுன்ற வார்த்தை தமிழில் அருமையான ஒரு வார்த்தை இருக்குது சார். தன்வினை தன்னை சுடும், அதைத்தான் அவர் சொல்கிறாரு.
தன்னை சுடும்.
உங்களுடைய வினை வந்து உங்களே சுடும். நீங்கள் சொல்லிட்டீங்க என்னென்ன, அதுதான் சொல்கிறேன், அது முன்னை சுடும்.
ஓட்டப்பன் ஓட்டை சுடும், ஊட்டப்பன் ஊட்டை சுடும், உன்னை சுடும்.
இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ ஒவ்வொரு பகுதியும் இப்போ கமல் பேசுனது நீங்கள் புரியலன்றீங்க. கமல் பேசின வார்த்தை அப்படியே வந்து ரீலில் ஓடிக்கிட்டு இருக்குது. இது ஒட்டு மொத்தமாக பட்டி தொட்டியெல்லாம் போகுது. நீங்கள் தமிழ் சொன்னாலும் தமிழன் சொன்னாலும் ஒன்று தான். தமிழ் வந்து பிச்சை கூட உதவாதுன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, தமிழை இழிவுபடுத்துவதும் தமிழனை இழிவுபடுத்துவதும் ஒன்று தான். கமல் இந்த வார்த்தையை பேசுனது மூலமாக மிகப்பெரிய அளவில் நீங்கள் பேசுன அந்த வார்த்தையை வந்து போய் ரீச் ஆகுது. வானதி மண்ணை கவ்வுவாங்க இந்த தேர்தலில்.
இங்கே
பழைய கணக்குன்னு சொல்றது எது தெரியுமா சொன்னால், இதே கமலும் ஒருவேளை கமலுக்கு கொடுக்குற தொகுதி வானதி இப்போ போட்டிக்கிட்ட அந்த தொகுதி வந்து கோவை தொகுதின்னு நினைக்கிறேன், கோவையில் மேற்குன்னு நினைக்கிறேன்.
கோவை.
அந்த தொகுதியை மீண்டும் வந்து கமல்ஹாசனுக்கு ஒரு வேளை கொடுத்து நேருக்கு நேர் போட்டிட்டாங்கன்னா வானதி மண்ணை கவ்வுவாங்க இந்த தேர்தலில். ஏன்னா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரிய எரிச்சல் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நண்பர் ஸ்டாலின் சொல்லி பேச தொடங்கினா பார்த்தீங்களா, அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை முதல்ல. இது அதுதான் புரியலன்றாங்க. இவங்க எதை புரியலன்னு சொன்னாங்கன்னா, யாரோ நண்பர் ஸ்டாலின் சொன்னாங்களே, கமல் சொன்னாரே, அது யாருன்றது உங்களுக்கு புரியலன்னுவாங்க. எந்த வார்த்தை உங்களுக்கு புரியல, தெளிவாக சொல்றாரு. இதை விட தெளிவாக பேசவும் முடியாது. இதுக்கு முன்னாடி சொல்லலாம், நீங்க இதை சொன்னாருங்க, அதை சொன்னாருங்க, இது புரியலைங்க, அது புரியலைங்கன்னு சொல்லலாம். அழகான வார்த்தையில சபான. இப்போ நான் கேட்குறேன், கமல் சொன்னது எதுவுமே புரியலல்ல, இது ரொம்ப டெக்னிக்கலான வார்த்தை நான் சொல்றது. கமல் பேசுறது புரியாத வார்த்தையை பேசினார், ரைட்.
புரியுது.
அங்கே சபாநாயகர் உட்காந்து யாரு?
சபாநாயகர் உட்கார்ந்து யாரு? சிபி ராதாகிருஷ்ணன்.
சிபிஆர் அது தமிழ்நாடு.
பச்சை தமிழ, பச்சை தமிழ, இது பச்சை தமிழ. அவரை சொல்லுவாரா? சிபி ராதாகிருஷ்ணன் சொல்லுவாரா கமல் பேசுறது எனக்கு புரியல? சப்போஸ் ஒருத்தர் பாராளுமன்றத்தில் பேசும்போது புரியலன்னு சொன்னா பேச அனுமதிக்க மாட்டாங்க. புரியாத மொழியில பேசுனா அனுமதிக்க மாட்டாங்க சார். இந்த சாதாரண விஷயம் கூட வந்து வானதிக்கு தெரியல பாருங்க.
இல்ல, அதுக்கு அமீர் ஒரு பதில் கொடுத்திருக்காரு. kamalhasan புரியாமல் பேசுறவர் அல்ல, எதிரிக்கும் புரியும்படி பேசுறவர்.
அதைத்தான் நான் சொல்றேன்,
அதுக்கு தான் அவருக்கு அளித்த பட்டம் சகலகலா வல்லவன் அப்படின்னு.
அதனால தான் சொல்றேன். இதை விட வந்து இதை புரியலன்னு சொன்னா எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு. எது? வானதி வந்து தமிழச்சியான சந்தேகம் இருக்கு. பதிவு பண்ணுங்க. இது புரியலன்னு சொன்னா இப்போ வந்து வானதியோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன லாங்குவேஜ்,
இல்ல, kamalhasan பேசும்போது ஹிந்திலையும் பேசினார், இங்கிலீஷ்லயும் பேசினார், தமிழ்லையும் பேசினார், தெலுங்குலையும் பேசினார்.
அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் சார் உங்களுக்கு கமல் பற்றி சொல்லணும்னா நான் சொல்கிறேன். சில நேரங்களில் ஒரு மொழி நடையில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகலை, புரியலன்னு சொல்கிறதுனா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மரோச்சரித்திரான்னு ஒரு படம், இது வானதிக்காக இந்த தகவல். மரோச்சரித்திரா வந்து ஏக் துஜே கெலியே என்ற படம் தான் வந்து மரோச்சரித்திரான்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. அது தெலுங்குலேயும் ஓடும், தமிழ்லையும் ஓடும். எப்படி வந்து மரோச்சரித்திரா படம் எப்படியோ அதே, சாரி, எப்படி எக் துஜே கெலியே எப்படியோ அதே மாதிரி தான். அதே மாதிரி மரோச்சரித்திராவுக்கு பிறகு தான் ஏக் துஜே கெலியே எடுத்தாங்க. அதில் ரதி ஜோடியாக நடிப்பாங்க கமலுக்கு, சரிதா வந்து மரோச்சரித்திரம். அதில் வந்து என்ன பிரச்சனைனா, காதலை ஏற்றுக்கொள்ளணும்னா, காதலை ஏற்றுக்கணும்னு சொன்னால், இது கவனமாக கேளுங்க, மொழி புரியலன்னு சொன்னதுக்காக சொல்கிறேன்.
ஏத்துக்கு.
இதை வேற யாரும் பேச மாட்டாங்க, நான் தான் பேசுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் உள்வாங்கியிருக்கிறேன். அந்த படத்தில் வந்து சரிதா வந்து காதலை வந்து ஏற்றுக்கணும். இவர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர், அவங்க தெலுங்கை சார்ந்தவங்க. அந்த தெலுங்கு சார்ந்த அந்த சரிதாவுடைய குடும்பம் உங்களை ஏற்றுக்கணும்னு சொன்னால் அங்கே வந்து அவருக்கு பெரிய சவாலாயிரும். அவன் நம்ம ஆள் கிடையாது, நம்ம மொழியை சார்ந்தவன் கிடையாது. உனக்கு அப்போ கிண்டல் பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டால், இந்த காதலை ஏற்றுக்கணும்னு சொன்னால் உனக்கு தமிழ், உனக்கு தெலுங்கு தெரியுமா? உனக்கு தெலுங்கு தெரியுமா? அப்போ தெலுங்கு தெரியாது அவருக்கு. உனக்கு தெலுங்கு தெரியுமான்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அது ஒரு சவாலாகவே ஆயிரும். பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அந்த காதலை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ அந்த காதலை ஏற்றுக்கணுன்றதுக்காக வந்து கமல் என்ன செய்வார் கேட்டிங்கன்னா, தெலுங்கு கற்றுக்கிட்டு வந்து பேசுவார் அவங்கக்கிட்ட, அவங்க குடும்பத்தில். நீங்கள் எனக்கு தெலுங்கு தெரியாதுன்னு சொன்னீங்க, இப்போ எனக்கு தெலுங்கு தெரியும், நான் தெலுங்கு பேசி காட்டமா அப்படின்னு சொல்லி தெலுங்கு பேசுவார். என்ன பேசுவார் தெரியுங்களா தெலுங்கு? இப்போ எப்படி இங்கே தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு தமிழ் இருக்குது, திருநெல்வேலியில் ஒரு தமிழ் இருக்குது, கொங்கு தமிழ் கோவையில் ஒரு தமிழ் இருக்குது, இப்படி ஒவ்வொரு இது சென்னையில் ஒரு தமிழ் இருக்குது, இப்படி எத்தனை தமிழ் இருக்குது. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கிற அத்தனை தமிழ் அத்தனை தெலுங்கையும் பேசுவார், அத்தனை தெலுங்கும் பேசுவார். இது மீயூர் தெலுங்கு, இது மெய்யூர் தெலுங்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைதராபாத் தெலுங்கு, இப்படி ஒவ்வொரு தெலுங்கையும் பேசுவார். அதே மாதிரி தான் ஹிந்திலையும் சரி, ஏக் துஜே கேலிலையும் இதே மாதிரி ஒரு காட்சி வரும். அந்த காட்சி காதலுக்காக, காதலை ஏற்றுக்கொள்ளணுன்றதுக்காக, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க ஏற்றுக்கணுன்றதுக்காக போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வட்டார ஹிந்தி மொழியும் கற்றுட்டு வருவார். கமல் வந்து சாதாரண நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது. அரசியலில் வேணா அவர் வந்து வந்து தோல்வி கண்டிருக்கலாம், வந்து பின்னடைவு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போ சேர்ந்து இருக்கிற இடம் சாதாரண இடம் கிடையாது. ஆனால் தான் முதல் வரியிலே கேட்டால் எனது நண்பர்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் வந்து மேலும் மேலும் பேசி கமலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் வந்து ட்ரிகர் பண்ணிடாதீங்க. காரணம் என்னன்னா, கமல் வந்து எல்லா லாங்குவேஜும் உங்களுக்கு சாதாரண ஆள் கிடையாது. இப்போ தண்ணி குடிக்க வைப்பார் இதே நிர்மலா சீதாராமனை. காரணம் என்ன, தங்கச்சின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. கவனமாக கேட்டுக்கணும் நீங்கள். தங்கச்சின்னா என்ன அர்த்தம்னா அது வந்து அதான் சபார்டினேட் பண்ணுறது. தங்கச்சின்ற வார்த்தைன்றது ஒரு உரிமையான வார்த்தை இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா நீ சின்ன பொண்ணுன்றது தான் அர்த்தம். அது எது, நீ சின்ன பொண்ணு சார், அது அர்த்தம் இருக்குது சார்.
ஓ, இப்படி புரிஞ்சுக்கலாம்.
சார் எப்படின்னா சார் நீங்கள் தங்கச்சின்னு சொல்லணும்னா நீ ஒரு சின்ன பொண்ணு அப்படின்றது தான் பொருள்.
ம்.
நீங்கள் நிதியமைச்சராக இருக்கலாம், ஆனால் சொல்கிறாரு. அதை நீங்கள் உரிமையை கூட எடுத்துக்கலாம். கமலை தேவையில்லாமல் சீண்டிட்டு சிக்கி சின்ன நம்ம போறீங்க. ஏற்கனவே வந்து பாராளுமன்றத்துக்கு வர்றது கிடையாது மோடி. எது அப்புறம் இன்னொரு தடவை கேட்கணும், ஒன்று இருக்குதான் அப்பா இன்னைக்கு இந்த கமல்ஹாசன் வரானப்பா, எது இந்த கமல்ஹாசன் வரானப்பா, யார் அமித்ஷாவும் மோடியும் என்ன, அப்போ அவர் நாங்கள் வரல சார், இன்னைக்கு வரார் சார், கமல் வரார் சார், எங்கே வரார், அவர் வரார் சார், அவைக்கு வராரு அப்படின்னு கேட்டான். அப்போ நாங்கள் ஆப்சென்ட். அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது. இப்போ கடைசியில் நிதியமைச்சரும் வரமாட்டாங்க பொழுது போகிற போக்க பார்த்தா அப்படிதான் இருக்கு. அதனால கமல் வந்து நீங்க, நான் மீண்டும் சொல்றேன்,
ஆனா கமலை வந்து நிறைய பேர் ஊமையா கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு விஜய் காலத்துல அரசியல் களத்துல வந்திருக்காரு, ஜொலிக்காம போயிட்டார். தமிழ் அரசியல்ல வந்து ஒரு நடிகர் வந்து அவ்வளோ மாசம் இருந்த நடிகர் இன்னைக்கு ஜொலிக்காம போயிட்டாரு. விஜயையும் கமலையும் கம்பேர் பண்ணி பேசுறாரு.
இல்லை சார், இங்க பாருங்க, யார் வேணா சொல்றேன், நீங்க ரஜினிக்கு ஒரு வகையான செல்வாக்கு இருக்கு சார், புரியுதுங்களா சொல்றது? கமலுக்கு வேற விதமான செல்வாக்கு இருக்கு. கமல் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் வந்து அறிவாளினா அதில் நீங்கள் யாரும் சந்தேகமாக, யாருக்கும் எந்த சந்தேகமாக எடுத்துக்கலாம், கமல் வந்து அறிவாளி, பன்முக திறமை கொண்டவர்னு சொல்லி நீங்கள் லிஸ்ட் எடுத்தாலும் அதுலேயே வந்துடுவார். ரஜினி நீங்கள் எடுத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா ரஜினி வந்து மாஸ், அகில உலக அளவில், சர்வதேச அளவில் வந்து இன்றைக்கி வந்து ரஜினிக்கு ஈக்குவலான நடிகர் வந்து யாரும் வந்து களத்தில் இல்லை. அது மிகப்பெரிய பலம், சாதாரண உழைப்பு கிடையாது. நீங்கள் சின்ன ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எந்திரன் படம், எந்திரன் 1 பாருங்கள். எந்திரன் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியாக நடிக்கக்கூடிய அந்த ரோபோ, அந்த ஆக்ஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் படம் ரிலீஸ் ஆகும்போது 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடி பார்த்துருக்கலாம். இப்போ மறுபடியும் பாருங்கள், அந்த படத்தில் வந்து அந்த சிட்டியாக நடிக்கிற அந்த கேரக்டர் மட்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதையும் நீங்கள் பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் நடித்த வந்து பல படங்கள் இருக்குது, இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, இன்னும் கூட இந்த மீடியாவில் இதுலேயே இருக்குது, யூடியூப்லேயே இருக்குது, எடுத்து பாருங்கள். ஆச்சரிய பிரமிப்பீங்க நீங்கள். எந்திரனில் வரக்கூடிய அந்த சிட்டியோட நடிப்பையும் நீங்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் நான் முள்ளும் மலரும் முன்னாடி நான் சொல்கிறேன், அவ்வளோ ஒரு தொடர்கதை, அவள் அப்படித்தான், தப்பு தாளங்கள், இந்த மாதிரி பல படங்கள் இருக்குது இல்லையா, அவர்கள் இந்த மாதிரி படம். எந்த படத்தில் இருக்கிற அந்த எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும், பிரமிப்பாக இருக்கும் அந்த ரஜினிகாந்த். அதுக்கு பிறகு இப்போ வந்து சமீபத்தில் வந்த ஜெயிலர் 1 இதெல்லாம் எடுத்து பாருங்க. ஸோ ரஜினியோட இது வந்து கெரியர் வந்து அது வேற, வெவ்வேறு திசைங்க. கமலோட இது வந்து பார்த்தீங்கன்னா நடிப்புக்கு வந்து வேர்ல்டு லெவலில் இன்றைக்கி வேற ஆள் ஈக்குவலாக நடிக்கிறதுக்கான ஆள் கிடையாது. வேர்ல்டு லெவலில் நடிப்பை காட்டுறதுக்கு இந்த மாசுன்றது அது வேற. அந்த மாசை தக்க வைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருமே விட்டாங்க. கமல் கூட அந்த மாஸ் போயிடுச்சு. ஆனால் திறமை இருக்குன்னா வந்து அந்த உலக நாயகன் சொல்லி அந்த கொடுத்தாங்கல்ல, அது வந்து எளிதாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் ஹேண்டில் நம்ம டீல் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உலக அளவில் இன்றைக்கி என்ன நடிப்பை வெளிப்படுத்துறதுக்கு வந்து கேட்டால் குறிப்பிட்ட ஒரு கேரக்டர் கொடுத்தா அந்த கேரக்டராக நீங்கள் மாறணும்னு சொன்னால் அப்படியே மாறிடுவாங்க. எப்படி ஆண்டவன் கட்டளை படத்தில் வந்து ஒரே பார்ட்டே பலவிதமான உருவ அமைப்புகளை வந்து ரஜினி இது சிவாஜி பண்ணியிருப்பார். அன்னைக்கு அந்த சிவாஜிக்கு ஈக்குவலாக இன்றைக்கி அதை பண்ணணும்னு சொன்னால் அது கமலை தவிர யாரும் பண்ண முடியாது. அந்த வயோதிக கேரக்டர் இருந்தாலும் சரி, எல்லாத்தோட தசாவதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாட்டி இதெல்லாம் வேறு யாரும் பண்ண முடியாது சார். அதனால் இது வேறு வேறு பன்முக திறமைன்றது வேறு வேறு திறமை இது. ஆனால் ரெண்டுமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ரெண்டு பிம்பமே, ரெண்டு நடிகர்களுமே சொல்கிறாங்க. ஆனால் இதை தாண்டி அரசியல் அறிவுன்னு நீங்கள் போனீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியே வர முடியாது. அப்புறம் விஜய் பச்சா, ரஜினியே வர முடியாது. அரசியல் அறிவுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அரசியல் அறிவு அரசியல் புரிதல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி வர முடியாது. இது உண்மை இது. அதனால தான் அவர் விலகினார். இது வந்து நமக்கு புரியாத சப்ஜெக்ட் இது. அதனால தான் சொன்னார் வந்து பாலச்சந்திரன், உனக்கு வந்து அரசியல் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு பாலச்சந்தர் சொன்னார். யார்? ரஜினி அவர். கமலுக்கு வந்து அப்படி ஒரு டாக் வரல. வந்திருந்தா அவர் என்ன முடிவு சொல்லியிருப்பார் நமக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சது கமல் வந்து அரசியலுக்கு வந்து அழைத்து வரப்படலை, இழுத்து வரப்பட்டார். விஸ்வரூபம் படத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தான் வந்து ஒரு விபத்தாக வந்து நடந்து ஒரு ஆக்சிடென்ட் தான் அது. அது ஒரு அரசியலுக்கு வந்ததே. ஏன்னா விஸ்வரூபம் படத்தில் அந்த மாதிரி ஒரு வந்து ஒரு சிக்கல் கொடுத்தாங்க, அதெல்லாம் நடந்தது. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு பாராளுமன்றத்தில் வந்து ஒரு தமிழன் குரல், அதுவும் சாதாரணமாக ஒலிக்கலை, வேற லெவலில் ஒலிச்சிருக்கு. இது வரைக்கும் இப்படி ஒரு குரல் வந்து இது வரைக்கும் ஒலிச்சது இல்லை.
சிபிஆரை ரசிச்சு பார்த்துட்டு
அவரே பார்த்தாங்க, ஆஹா பிரமாதம், இது ஆச்சார் மாமி, இது ஆச்சார். ஆச்சார்னா நல்லா புரிஞ்சுங்க, ஆச்சார்ன்றது ஊறுகாய், சரிங்களா?
அவருக்கு.
நம்ம ஆச்சாரன்றது நம்ம சொல்லவே இல்லை. இங்கே எல்லாருமே ஆச்சாரம் தான். இது இங்கே யாரும் காச்சாரம் கிடையாது. எல்லாருமே மனதளவில் வந்து சுத்தமானவங்க தான். வசதி வாய்ப்பை பொறுத்து தான் வந்து இந்த உடல் சுத்தம் என்பது வசதி வாய்ப்பை பொறுத்து தான், சரிங்களா? அதனால் வந்து வந்து 2 ரூபா ஷாம்பு பாக்கெட் வாங்கி குளிக்கிறவனுக்கும் என்ன பாட்டில் பாட்டிலாக வந்து பேண்டின் ஷாம்பு வாங்கி குளிக்கிறவனுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் வந்து பணத்தை பொறுத்து தான் இங்கே வந்து உடல் சுத்தம் என்பது மனசு சுத்தம் வந்து எல்லாருக்கும் மனசு சுத்தம். அதுவும் தமிழனுக்கு மாதிரி வந்து மனசு சுத்தம் வந்து யார் வேற எவனுக்குமே கிடையாது. அதில் வந்து அருமையான பேச்சு. இந்த பேச்சுக்கு பதில் சொல்ல தெரியாத வானதி போன்ற நபர்கள் வந்து புரியலன்னு சொன்னாங்கன்னா வானதி தமிழச்சியான்ற சந்தேகம் நமக்கு வருதா இல்லையா? நான் எதுவும் தப்பாக சொல்லுங்க, நீங்களா வேறு ஏதாவது புரிஞ்சுக்காதீங்க. வானதி தமிழச்சியா அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா இதை புரிய வைக்கிறதுக்கு நாங்கள் என்ன டிக்ஷனரி வாங்கி தரணும் நான் கேட்குறேன். அப்போ சமாளிக்க பார்க்குறீங்க. ஊமை குத்தா வந்துச்சு அடி, சாதாரண அடி கிடையாது இது. உட்கார வச்சு அடிப்பாங்க தெரியுங்களா? அதுதான் கமல் வந்து, அதுதான் நான் சொன்னேன், இந்த போலீஸ்காரங்கெல்லாம் பின்னாடி கையை கட்டிட்டு ஒரு கொம்பை உள்ளே விட்டுட்டு தலைகீழ தொங்க விட்டு அடிப்பாங்க பாருங்க. அப்படி தான் அடிச்சிருக்கிறாரு கமல் பாராளுமன்றத்தில். அத்தனை பேரும் சிபிஆர் வந்து ரொம்ப ரசிக்கிறார். பச்சை தமிழன், இது சந்தேகமில்லாத தமிழன் சிபிஆர், அதெல்லாம் ரசிக்கிறார்.
பார்ப்போம் சார். மீண்டும் அடுத்து நானும் ஆவலோடு இருக்கேன். அடுத்து கமல் பாராளுமன்றத்தில் பேச போகிறத மக்களும் இன்னைக்கு அந்த கமல் பேசுறதை வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். உங்கள் நேரத்தும் கருத்தும் மிக்க.
நன்றி சார்.